அனைவருக்கும் வணக்கம் ஐயா. இந்த நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். ஒவ்வொரு பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு நல்ல அசைக்க முடியாத நம்பிக்கை உங்களுக்கு கொடுத்துருன்ற நம்பிக்கையில தான் நான் அடுத்தடுத்த பதிவுல நேரங்காலம் ஒதுக்கி உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு வாரமும் அந்தந்த ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க இருக்கு, நாம் எந்த போன்ற விஷயங்களை யோசிக்கணும், எதெல்லாம் பண்ணணும், எதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற எல்லா தகவல்களும் எல்லாமே டோட்டலாக நம்ம கொடுக்கறதுனால தான் நம்ம பதிவுகளுக்கு நல்ல அமோக வரவேற்பு. இன்னை வரைக்குமே ஒவ்வொருத்தருமே உரிமையோட கேட்குறீங்க வாட்ஸ்அப்பில், ஐயா ஏன் ராசிக்கு ஏன் இன்னும் இந்த வீடியோ இந்த வாரத்தில் வீடியோ போடல, எனக்கு உடனே போட்டு விடுங்க, நான் பார்க்கணும். உங்களுடைய பதிவுகளை பார்க்க பார்க்க மனதில் ஏதோ ஒரு மாற்றம் மட்டும் எனக்கு நிலையாக தெரியுது, அந்த மாற்றம் நல்லதை கொடுக்குன்ற நம்பிக்கை எனக்கு அதிகமாயிட்டே இருக்குது அப்படின்னு. ஐயா இதை தான் நான் சொன்னேன், உங்கள் ஆன்லைனில் நீங்கள் தினம்தோறும் பார்க்கக்கூடிய ஒரு நிமிடம் ஒதுக்கி ஒரு விஷயத்தை பார்த்தாலும் சரி, அந்த பார்க்கக்கூடிய வீடியோவாகட்டும் கேட்கக்கூடிய வார்த்தைகளாகட்டும் உங்களுக்கு நல்ல அதிர்வலைகளை தான் தரணும். எதிர்காலத்தின் மீது நம்பிக்கை தான் உங்களுக்கு கொடுக்கணும். இப்போ இந்த ராசி பலன்களே பார்த்தீங்கன்னா கிரக நிலைகளே நமக்கு எல்லா நேரத்துலையும் ஃபேவரபுளாக இருக்கான்னு கேட்டால் இல்லை. கரெக்டா? எல்லா நேரமும் நம்மளுக்கு ஃபேவரபுளாக இருந்தால் நேரம் எல்லார் வாழ்க்கையும் தான் இன்றைக்கி அமோகமாக இருந்திருக்குமே. ஆனால் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையும் எடுத்து பார்த்தோம்னா எங்களுக்கு தெரியும் நம்ம இன்னைக்கு எவ்வளவு சோதனைகள், கஷ்டங்கள், வேதனைகளை தாண்டி இங்கே ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். சரிங்களா? அப்போது கிரக நிலைகள் நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு மனிதனுக்கு பிறப்பிலிருந்து இறப்பது வரைக்குமே யோகமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லை. அதற்கான பலன்கள் மாறுபட்டு கொண்டே இருக்கும். ஆனால் இதனுடைய பலன்கள் மாறுது அப்படின்றனால ஒரு மனிதன் தொடர்ந்து தோல்விகளையோ தடைகளையோ தாமதத்தையோ சந்தித்து கொண்டே இருக்கிறான் அப்படின்னா அந்த மனிதனுக்கே எதிர்காலத்தின் மீது நிறைய சந்தேகங்களும் கேள்விகளும் யோசனைகளும் வர ஆரம்பிச்சிடும். என்ன நம்ம லைஃப் இப்படியே போயிட்டு இருக்கு, என்ன ஆக போகுதுன்னே தெரியலையே, நல்ல ஒரு வேலை இல்லை, நல்ல ஒரு சம்பாத்தியம் இல்லை, இன்னும் திருமணம் ஆகலை, இன்னும் குழந்தை பிறக்கல, இன்னும் வீடு கட்டலை, இப்படி ஒவ்வொருத்தருடைய தேவைகளும் இங்கே நிறையவே இருக்கு. ஏன்னா நம்ம இதெல்லாம் வீடியோவில் நம்ம பதிவுகளில் ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறோம் ஒரே வார்த்தையில். ஆனால் ஒவ்வொருத்தருடைய சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியாது எவ்வளோ கஷ்டம் எவ்வளோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி. நான் அதனால தான் நம்ம எப்போவுமே பதிவுகளில் சொல்கிறோம், நீங்கள் நடைமுறையில் எது உண்மையோ அதை நம்புங்க. இப்போ ஒரு படத்துக்கே போகிறோம், ஒரு 3 மணி நேரம் 2 மணி நேரம் உட்காந்து பார்க்குறோம் தேட்டருக்குள்ளே. அந்த படத்தை பார்க்கும் பொழுது நமக்குள்ள அந்த இடத்துல பல விஷயங்கள் தோணும். ஆனால் வெளியே வந்ததுக்கப்புறம் ஒரு ரியாலிட்டி வரும் பார்த்தீங்களா, அதுதான் நடைமுறையில் உண்மையான ஒரு விஷயம். ஆகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு மிக அற்புதமான ஒரு பதிவாக அமைய போகுது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். எப்படி நம் பதிவுகள் இன்னைக்கு அனைவரது மனதிலுமே இடம்பெற்று இன்னைக்கு கடல் கடந்து பல வெளிநாடுகளிலிருந்தும் நம் அற்புதமான தமிழ்வாழ் மக்கள் பார்த்துட்டு ஐயா உங்கள் பதிவு மிக ஒரு நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வைப்ரேஷன் எங்களுக்கு கொடுத்துச்சு. உங்கள் பதிவை பார்க்கும்போது தன்னம்பிக்கை துளிர்விட்டு எங்கள் மனதில் தோன்றி கொண்டு இருக்கிறது அப்படின்னு எல்லாமே நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு இருக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னை விட வயதில் மூத்தவர்கள், என்னை விட வயதில் சிறியவர்கள்னு சொல்லி அனைவரது மனதிலுமே நம்ம பதிவுக்கான ஒரு இடத்தை கொடுத்தது வந்து உண்மையிலுமே ஒரு பெரிய பாக்கியம். சரிங்களா? எவ்வளவு பணம் கொடுத்தாலும் இது கிடைக்காது. சரிங்களா? நான் சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதிவுலையும் சில விஷயங்கள் எவ்வளவு கோடி கொடுத்தாலும் பணம் கொட்டுனாலும் அது கிடைக்காதுன்னு. அதில் இதுவும் ஒன்று, உங்களுடைய மனதில் இடம் பிடிப்பது. அப்போ நம் பதிவு உங்களுக்கு நம்பிக்கையும் நம் பதிவின் மீது ஒரு மரியாதையும் உங்களுக்கு ஏற்படுத்திட்டு இருக்குன்னா நிச்சயமாக சொல்கிறேன், அந்த நம்பிக்கையும் மரியாதையும் நம்ம காப்பாற்றி உங்கள் வாழ்க்கைக்கான நல்லதை கொடுப்பதற்கான தகவல்கள் மட்டும்தான் நம்ம சேனல் மூலமாக வரும். எங்கே ஒரு இடத்துல ஒரு நெகட்டிவான வார்த்தைகளோட நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றத நம்ம பார்த்து பார்த்து ஒவ்வொரு வீடியோக்குள்ளேயும் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணியும் இன்றைக்கி எல்லாருடைய வீட்டுக்குமே போயிருச்சு. எல்லார் வேலை செய்கிற இடத்துலையும் வாங்கி பார்த்துட்டு, ஐயா நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க, நாங்கள் சரி வாங்கி தான் பார்ப்போமேன்னு வாங்கணும். ஆனால் இன்றைக்கி வாங்கினதுக்கப்புறம் அந்த மாற்றங்கள் அற்புதமாக இருக்குது. அந்த அதிர்வலைகள் இப்போ வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் நம்புகிறேன் என் வாழ்க்கை எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும்னு. அந்த நம்பிக்கை அடுத்தடுத்த வழிகளை என் கையில் கொடுத்துட்டு இருக்குன்னு நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளில் தான் மிக பவர்ஃபுல்லான ஒரு எதிர்காலமே அடைஞ்சிருக்கு, அதில் தான் இருக்குது. சரிங்களா? அப்போ புதுசாக வேணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இப்போ புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967. நான் சும்மா ஏதோ பிஸ்னஸ்க்காக வியாபாரத்துக்காக சொல்கிறேன்னு தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. ஏன்னா இந்த சாம்பிராணியை கூட வாசனைக்கான சாம்பிராணிலாம் கிடையாது. இதில் எப்படி வாசனை இருக்குன்னா, வீட்டில் கணபதி ஹோமம் வளர்த்தா எப்படி இருக்கும், வீட்டில் ஹோமம் வளர்த்தா எப்படி ஒரு வாசனை இருக்கும், எப்படி ஒரு ஃபீல் இருக்கும், எப்படி ஒரு வைப்ரேஷன் இருக்கும். இதை நீங்கள் ஒவ்வொரு முறை போடும்போது இந்த வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு முறை ஒரு வீட்டில் வந்து கணபதி ஹோமம் பண்ணாலே அந்த வீடு எந்த அளவுக்கு புனிதமாக மாறும், எந்த அளவுக்கு அற்புதமான வைப்ரேஷன் அங்கே கிடைக்கணும் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். சரிங்களா? அப்போ ஒவ்வொரு முறையும் இந்த சாம்பிராணி நம்ம வீட்டில் போடும் பொழுதும் அந்த ஒவ்வொரு முறையும் அந்த அதிர்வலைகள் உங்கள் வீட்டுக்கு வருதுன்னா அப்போ நல்லது நடக்காமல் இருக்குமா? அதனால தான் நான் அவ்வளோ நம்பிக்கையை நான் உங்களுக்கு கொடுத்தேன். எந்த விதமான கெமிக்கல் எதுவுமே கிடையாது, வாசனைக்காக எதையுமே மிக்ஸ் பண்ணல. ஒன்லி பார்த்தீங்கன்னா நம்ம சக்தி வாய்ந்த மூலிகைகள் மட்டும்தான் நம்ம இதில் அடங்கி அதை மட்டும்தான் காய வச்சு அரைச்சி மன திருப்தியோட நல்ல மனசில் ஒரு நல்ல அதிர்வலைகளை விதைச்சு நல்ல வைப்ரேஷனோட கொடுத்தோம். வீட்டு இப்போ உங்களுக்கு பேக்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடியே பூஜை அறையில் வச்சு கணபதி, இந்த விநாயகர் மந்திரம், முருகன் மந்திரம், சரிங்களா, இது போன்ற சில சக்தி வாய்ந்த சில மந்திரங்கள் மட்டும் கூறி அப்புறமா தான் நம்ம பேக்கிங் பண்ணியே கொடுக்குறோம். ஏன்னா வாங்குறவங்களுக்கு நல்லது நடக்கணும் தான். ஆகவே இப்போது இந்த தீபாவளி இப்போ தான் முடிஞ்சிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொரியர் ஆஃபீஸ் அடுத்த ஒரு நாள் இப்போது ஆர்டர் வந்து அடுத்த நாள் தான் எடுப்பாங்கன்னா ஒரு 2 நாள் கழிச்சு தான் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே இந்த வாரம் கடைசியில் தான் என்னால் அனுப்ப முடியும். ஏன்னா இப்போ நடுவில் இந்த மழையெல்லாம் வந்ததும் ஒரு காரணம். சரிங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? இந்த நம்பர் இதுதான் 9345397967. சரிங்க, இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கான விஷயத்துக்கு நம்ம வருவோம். ரிஷபராசிக்காரர்கள் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரி குணம் கொண்டவர்கள், எந்த மாதிரி மனநிலை கொண்டவர்கள், எதையெல்லாம் விரும்புவாங்க, எதையெல்லாம் அவாய்ட் பண்ணுவாங்க, எந்த மாதிரி நபர்களோட சேருவாங்க, யார் கூட சேர மாட்டாங்க, இவங்க என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, இதை நம்ம சில பதிவுகளில் மிக தெள்ள தெளிவாக பார்த்தோம். அதை பார்த்து தான் நிறைய பேர் ஆச்சரியமாகி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவே ஆரம்பித்தாங்க. ஐயா யாருங்க நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பிராண்டு, நான் பல பதிவுகளை சொல்லிகிட்டே இருப்பேன். பிராண்டை எதிர்பார்க்குறவங்க எந்த பொருளாக இருந்தாலும் அதை பிராண்டாக தான் வாங்கணும், சரிங்களா? வாங்கினாலும், அதாவது டியூவுக்கே வாங்கினாலும் அதை பிராண்டாக வாங்கி பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு போன வருஷமே நம்ம சொல்லியிருந்தோம், ஐயா இந்த 2024 விட 25 ஓரளவுக்கு பரவாயில்லையா தாங்க இருக்கும். நம்ம ரொம்ப சூப்பர்லாம் நான் சொல்ல கிடையாது, ஆனால் ஓரளவுக்கு முன்ன இருந்ததை விட ஒரு வேலை கிடைக்காம இருந்தவங்களுக்கு ஒரு நார்மலாக ஒரு வேலையாவது கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். திருமணம் ஆகாமல் இருந்தவங்களுக்கு திருமணத்திற்கான வரன் கூடி வந்திருக்கும். இது போன்ற ஒரு சில நல்லதாவது கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் நடந்தே இருக்கணும், கண்டிப்பாக நடந்திருக்கும், சரிங்களா? இப்போது அதை தாண்டி இன்னுமே சில விஷயங்களில் இழுப்பறியாக தான் இருக்குது, இன்னுமே சில தடங்கல்களை பார்த்துட்டு தான் இருக்கோம் நம்ம, சரிங்களா? அதனால தான் நான் போன பதிவுகளில் கூட ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்லியிருந்தேன், ஐயா திரும்புகிற இடமெல்லாம் முருகன் அருள் உங்களுக்கு கிடைக்குங்க ஐயா, எங்கே திரும்பினாலும் முருகன் உங்களுக்கு காட்சி அளிப்பார். ஏதாவது ஒரு ரூபத்தில், பேர் ரூபத்திலேயோ உருவத்தின் ரூபத்திலேயோ ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு முருகன் காட்சி அளித்து கொண்டே இருப்பார், உங்கள் பக்கத்தில் இருந்துக்கிட்டே இருப்பார். இதை நம்ம சொன்னோம். கமெண்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க, ஐயா நீங்கள் சொன்னது உண்மைதான், நான் இப்போ தான் ஏதோ முருகன் கோவிலுக்கு போக ஆரம்பித்து எனக்கு என்னமோ தெரியல, மொபைலில் வால்பேப்பர் முருகன் ஃபோட்டோ வச்சுருக்கேன், இப்போ பழனி கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுடைய கருத்துக்கள் நான் பார்த்துருந்தேன். இப்பயும் நான் அதான் சொல்கிறேன், முருகனுடைய அருள் ரிஷபராசிக்காரர்களுக்கு தடைகளையும் தாமதத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அதனால்தான் செவ்வாய்க்கிழமையானா, சரிங்களா, வாரம் செவ்வாய்க்கிழமையானா வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு போங்க, சரிங்களா? முருகன் கோவிலுக்கு போய் நெல்லிக்காய், சரிங்களா, இது கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்க நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெல்லிக்கனி எப்படின்னா அந்த பெரிய நெல்லிக்காய் இருக்கும் பார்த்தீங்களா, நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், இங்கே பாருங்கள். இதை வந்து அந்த மர நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நெல்லிக்காய் வந்து வாங்கிக்கோங்க, ஒரு 10 ரூபா இல்லை 20 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க, சரிங்களா? இந்த நெல்லிக்கனிகளை வாங்கி முருகன் கோவிலுக்கு வாரம் செவ்வாய்க்கிழமையானா எப்படின்னா ஒரு 3 வாரம் அப்படி இல்லைன்னா 5 வாரம் அப்படி இல்லைன்னா 7 வாரம் இந்த எண்ணிக்கையில் வந்து நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. கணக்கு வச்சுக்கிட்டு ஒற்றைப்படையில் வர மாதிரி கணக்கு வச்சுக்கிட்டு வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமையில் காலையில் இந்த நெல்லிக்கனிகளை வாங்கிட்டு போய் கோவிலில் உள்ள பூசாரி கையில் அந்த நெல்லிக்காயெல்லாம் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு முருகனுடைய பாதத்தில் இந்த நெல்லிக்காயெல்லாம் வச்சு பூஜை பண்ணி தர சொல்லுங்க. அந்த பூசாரி அந்த நெல்லிக்காயெல்லாம் கொண்டு போய் அந்த முருகனுடைய பாதத்தில் வைத்து பூஜை பண்ணுற அந்த ஒரு நிமிடம் உங்கள் கண்களை மூடி ரிஷபராசிக்காரங்க நியாயமான கோரிக்கைகள் இந்த நேரத்தில் என்ன நடக்கணும், என்ன உங்கள் கைக்கு வந்து சேரணும், என்ன மாற்றத்தை நீங்கள் இப்போ எதிர்பார்த்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க, நியாயமான அந்த கோரிக்கைகளை முருகனிடம் மனதார வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இப்போ இந்த நெல்லிக்காவெல்லாம் திரும்ப கொண்டு வந்து இந்த பூசாரி உங்கள் கையில் கொடுப்பாரு பார்த்தீங்களா? அப்படி கொடுக்கும்போது கொடுத்த உடனே அதுலேருந்து முதல் நெல்லிக்காவை நீங்கள் தான் எடுத்துக்கணும், வேறு யாருக்குமே கொடுக்கக்கூடாது. சரிங்களா? முதல் நெல்லிக்காவை நீங்கள் எடுத்துக்கிட்டு மற்ற நெல்லிக்கனிகளை கோவிலுக்கு வந்த பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்துருங்க. நீங்கள் எடுத்த அந்த நெல்லிக்காவை வீட்டுக்கு கொண்டு போய் பூஜை அறையில் 1 hour வச்சுட்டு அப்புறம் வீட்டில் இருப்பவர்கள் எல்லாமே அதை அப்படியே ஷேர் பண்ணி பங்கிட்டு உண்ண வேண்டும், சாப்பிட்ருங்க. சரிங்களா? இந்த ஒரு வழிபாடு முறை ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் நல்லாவே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக ரிஷபராசியில் பிறந்தவர்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இதை கண்டிப்பாக பண்ணுங்கள். தொடர்ந்து ஒரு 3 வாரம்னா 5 வாரம், இல்லைன்னா 11 வாரம், 9 வாரம் இந்த எண்ணிக்கையில் ஒற்றைப்படையில் பண்ணுங்க. சரிங்களா? முருகனுடைய அருளால் இனி நீங்கள் யோசிக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் பாசிட்டிவாக மாறும். தேவையற்ற நபர்கள் உங்ககிட்ட இருந்து ஆட்டோமேட்டிக்காக விலகிறத பார்ப்பீங்க. உங்கள் மனதில் ஆழமான சில நம்பிக்கையான எண்ணங்கள் தோன்றும். நான் பல பதிவுகளில் தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன், ஐயா இங்கே அதுவாக மாறும்னு சில பேர் சொல்லுவாங்க, இல்லை இதுக்கான நேரம் வரும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இங்கே அதுவாக மாறவும் மாறாது, அதுக்கான நேரம் வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதும் நேரத்தையும் காலத்தையும் வீணடிப்பதற்கு சமம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய். இதுதான் என்றைக்குமே சிறந்த ஒரு வாக்கியம். எந்த விஷயத்தையுமே காலதாமதப்படுத்தாதீங்க. அதற்கான முயற்சிகளையும் அதற்கான தேடல்களையும் அதற்கான தகுதிகளையும் வளர்த்துக்கோங்க. அதற்கான நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டம் நேரத்தை வீணடிப்பவர்கள் நிச்சயமாக திரும்ப தடுமாறுவதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? அதே போல தனக்கு ஏற்றவாறு இப்போ தம் பக்கம் காத்தடிக்குது, நம்ம பக்கம் காத்தடிக்குதுன்றதுக்காக நீங்க ரிஷபராசிக்காரங்க ஒரு சில விஷயத்த பண்ணவும் கூடாது. என்னன்னா, ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்றதுக்காக, ஒரு விஷயம் முடிக்கணும் அப்படின்றதுக்காக அதுங்க பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனம் தேவை. இந்த நேரத்தில் ரிஷபராசிக்காரங்க யார்கிட்ட பேசுகிறோம், என்ன பேசுகிறோம், எதை பற்றி பேசுகிறோம், இது நாளைக்கு எப்படி மாறும் அப்படின்றதெல்லாம் ஒரு கணம் யோசித்து விட்டு தான் நீங்கள் பேச வேண்டும். அதே போல் மற்றவர்களுடைய விஷயத்தில் இந்த நேரத்தில் நீங்கள் தலையிடுவது தவறில்லை. ஆனால் அங்கே அளவுக்கு மீறி நீங்கள் சில விஷயங்களை பேசுவது அங்கேயும் உங்களுக்கு சில கெட்ட பெயர்களை உருவாக்கி விட்டுடும். சரிங்களா? அதே போல் இப்போ இந்த குடும்பத்தில் சந்தோஷம் நிலவுவதற்கு ரிஷபராசிக்காரங்க சில முயற்சிகளை இந்த நேரத்தில் எடுத்தே தீர வேண்டும். எப்பவுமே ஃபேமிலியில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க ஃபேமிலி அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தோம்னா இவர்கள் வந்து எப்பவுமே குடும்பம் குதூகலமாக இருக்கணும்னு தான் நினைப்பாங்க, எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஆனால் அந்த மகிழ்ச்சியிலையும் அந்த குதூகலத்திலையும் கலந்துக்கிறதுக்கு இவங்களுக்கு நேரம் இருக்காது. பெரும்பாலும் ஏதோ ஒரு விஷயத்தால் இவங்க அந்த மக்கள் அந்த குடும்பத்தின் உறுப்பினர்களிடம் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் தான் தவிப்பாங்க.
சரிங்களா? இந்த நேரம் தாண்டி தூங்குறது இதுவும் ஒரு பெரிய பிரச்சனை ரிஷபராசிக்காரங்கள்ட்ட. 11, 12 மணிக்கு தான் தூங்குவாங்க இவங்க. நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இவங்களே வந்து நினச்சாலும் சீக்கிரம் தூங்கவே முடியாமல் டைம் வந்து அதிகமாக இழுத்துக்கிட்டே இருக்கும். ஆகவே முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியம் ரீதியாக இந்த நேரத்தில் நல்ல ஓய்வு முறை கண்டிப்பாக தேவை. சரிங்களா? நீண்ட நாட்களாக வராமல் இருந்த இந்த பணம் கொடுத்துட்டு வராமல் இருந்துச்சுங்க அப்படின்றது எல்லாமே இந்த நேரம் கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது. ஜீரணம், அந்த சாப்பிட்டுட்டு ஜீரணமாகக்கூடிய விஷயங்கள், நல்லா ஜீரணமாகக்கூடிய பொருட்களாக தான் இந்த நேரத்தில் நீங்கள் எடுத்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு லிக்யூடாக ஜூஸாக நிறையா குடிங்க இந்த நேரத்தில். சரிங்களா? ஏன்னா இந்த வயிறு தொடர்பான அஜீரண கோளாறுகள் இந்த நேரத்தில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. படிப்புக்காக இந்த ஊர்லேருந்து வெளியூர் போகிறதுக்கான சில சூழ்நிலைகள் ஏற்படும். ரிஷபராசிக்காரர்களில் பிறந்த மாணவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தை வந்து ரொம்ப வலுவாக அமைச்சுக்கணுன்ற ஒரு பொறுப்பு இருக்கும். ஆனால் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக பொழுதுபோக்குக்கு தான் அதிக நேரத்தை ஒதுக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து இவர்கள் கண்டிப்பாக சரி செய்ய வேண்டிய ஒரு நேரம். சரிங்களா? அதாவது நண்பர்கள், சொந்த பந்தம்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு இடத்துக்கு வெளியே போகிறது வர்றது, பயணத்தை மேற்கொள்வது அப்படின்னு சொல்லி நேரத்தை இதுக்காகவே செலவு செய்து கொண்டிருப்பவர்களாக இருக்காங்க. படிப்பின் முக்கியத்துவம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. சரிங்களா? நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், தீபாவளிக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம், ஐயா தீபாவளி என்று அதிகாலையில் எழுந்து நீங்கள் செய்யக்கூடிய இந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கணும். கண்டிப்பாக அந்த பதிவை பார்த்துருப்பீங்க. அந்த ஒயிட் ஷீட்டில் 5லேருந்து 7 பாயிண்ட் எழுதி உங்கள் வீட்டில் ஒட்டி வச்சிருப்பீங்க. நீங்கள் எழுதி ஒட்டி வைத்த அந்த ஷீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் தினம்தோறும் காலையில் எழுந்த உடனே மனசார நீங்கள் படிக்கணும். படிக்க படிக்க அதற்கான காட்சிகளை உங்கள் மனதில் நீங்கள் ஓட்டி பார்க்க வேண்டும். இப்போ ஒரு வார்த்தை நீங்கள் படிக்கிறீங்கன்னா அது அப்படியே உங்கள் மைண்டில் வந்து அது காட்சிகளாக உருவெடுக்கணும், காட்சிகளாக ஓடணும், அதை நீங்கள் யோசிக்கணும். அப்படி நீங்கள் ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு பாயிண்ட்டையும் நீங்கள் படிக்க படிக்க உங்கள் மனதில் ஓடக்கூடிய காட்சிகள் அதிர்வலைகளாக மாறும். அந்த அதிர்வலைகள் நேரடியாக பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகும். அப்போ உங்களுடைய சுயஜாதகத்தில் இந்த நேரத்தில் சில தடுமாற்றங்களோ தடைகளோ தாமதங்களோ கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்களால் உங்களுக்கு நேரம் கொஞ்சம் எடுத்துக்கும், இன்னும் கொஞ்சம் சில தடைகள் தாமதங்கள் இருக்குது அப்படின்னாலும் உங்களுடைய நல்ல எண்ணங்கள், ஆழமான சிந்தனைகள் இந்த பிரபஞ்சத்தின் உதவியால் கைக்கு வந்து சேரும் நல்ல விஷயங்கள். இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஏன்னா எந்த ஒரு காலகட்டமும் ஒரு மனிதன் எதிர்பார்ப்பது தனக்கு ஃபேவரபுளாக இருக்கணுன்றது தான். எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, அவர்கள் போய் ஜோசியக்காரரை பார்த்தாலும் இல்லை யூடியூப்பில் இது போன்ற ராசி பலன் வீடியோக்கள் தேடினாலும் அவங்க எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று தான். இந்த காலகட்டம் இல்லை, எந்த காலகட்டமாக இருந்தாலும் எனக்கு ஃபேவரபுளாக இருக்கணும்ப்பா, எனக்கு நல்லது நடக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி. ஆனால் மனிதனுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், 100% யாருமே பர்ஃபெக்ட் இல்லை. இது உண்மை தானே? கரெக்டா? ஆனால் ஒரு மனிதன் அப்படி ஒருவேளை 100% பர்ஃபெக்டாக இருக்கிறான், நேரத்தை காலத்தை சரியாக பயன்படுத்துகிறான், யாருக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கிறான், முடிஞ்ச அளவுக்கு முடியாதவர்களுக்கு உதவி பண்ணுறான், எல்லா விஷயத்தையும் கரெக்டாக ஒருத்தன் பண்ணக்கூடிய நபர் ஒருவேளை இந்த உலகத்தில் இருந்தால் அந்த மனிதனுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா கணக்கிட முடியாத அளவுக்கு அந்த மனிதன் உயர்ந்த இடத்தில் இருப்பான். அப்படி ஒரு மனிதன் இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா சந்தேகம்தான். சரிங்களா? ஏன்னா மனிதனாய் பிறந்த அனைவருமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு சில குறைபாடுகளோ மன அழுத்தங்களோ மன வேதனைகளோ எல்லா விஷயத்தையும் சரியாக பண்ணுறாங்களான்னு கேட்டால் இல்லை. சில பேர் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த தவறுகள் மூலமாக அந்த உண்மைகளை புரிந்து கொண்டு நல்லவர்களாக மாறியவர்களும் இங்கே இருக்காங்க. சரிங்களா? அப்போ மனிதனால் அடைய முடியாது எதுவுமே இல்லை. ஆனால் கடவுள் கொடுத்தது நமக்கான வாழ்நாளையே எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ உங்களுடைய ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னா ஒருவேளை 100 வயசு 110 வயசுன்னு இருந்தாலுமே 110 வருடங்கள் உங்களுடைய ஆயுட்காலம்னு இருந்தாலுமே நடைமுறையில் அது சாத்தியமானு கேட்டிங்கன்னா அது நம்ம பார்த்து தான், நம்ம நடைமுறையில் பார்த்தா தான் தெரியும். ஏன்னா நடைமுறையில் வந்து 100 வயது வரை வாழ்கிறது அப்படின்றதே ஒரு சாத்தியமற்ற விஷயமாக தான் பார்க்கப்படுது. அப்போ நடைமுறையில் எது உண்மைன்னா பெரும்பாலும் 70 80 வயசை தாண்டதே பெரிய விஷயமா இருக்குது. கரெக்டுங்களா? அப்போ வாழக்கூடிய இந்த நாட்கள், உங்களுடைய இளமை காலம், உங்களுடைய திருமண காலம், உங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலம், நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய காலம், இது எல்லாம் கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு தான். ஒரே ஒரு முறை தான் இந்த தருணங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரும். ரிஷபராசிக்கார நண்பர்களே, இதையெல்லாம் ஏன் இவ்வளோ நேரம் நான் தெளிவாக சொல்கிறேன்னா, நீங்கள் பேசக்கூடிய, பழகக்கூடிய, எண்ணக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே சரியானதாக முடிஞ்ச அளவுக்கு இருக்க ட்ரை பண்ணுங்கள். நான் திரும்ப சொல்கிறேன், 100% பர்ஃபெக்ட் யாருமே இல்லை. கரெக்டாக? அப்போ மனிதன் எந்தெந்த இடத்துல தடுமாறுறான், எந்தெந்த இடத்துல ஏமாறுறான், எந்தெந்த இடத்துல நேரத்தை வீணடிக்கிறானா, ஒரு விஷயத்த எப்படி எங்கே யார்கிட்ட எப்படி பேசுறது, என்ன பண்ணுறது, யார்கிட்ட பழகிறதுலாம் தெரியாமல் ஒரு மனிதன் அனுபவத்தை பெறுவதற்காக அந்த காலநிலையை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்களாக பல நேரத்தையும் காலத்தையும் அந்த மனிதன் செலவு செய்கிறான். அப்போ ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஏன் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன், ஏன் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லணுமாங்கன்னு கேட்டால் ஆமாம். ஏன்னா ரிஷபராசிக்காரருடைய பிராண்ட் லைஃப் பிராண்டாக இருக்கணும், உயர்ந்த தரத்தில் இருக்கணும். சும்மா வந்து மற்றவங்களாட்டெல்லாம் இருந்துடக்கூடாது. என் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்க வேண்டும், ஜொலிக்கணும் என் லைஃப் அப்படின்னு ஒரு ஆழமான ஒரு வலுவான எதிர்காலத்தை கொண்டு இப்படி நினைக்கிறது தவறே இல்லை. ஐயா, நீங்கள் ஒரு கோடீஸ்வரன் ஆகணும்னு நினச்சா கூட தப்பு இல்லை, நீங்கள் ஒரு லட்சாதிபதி ஆகணும்னு நினச்சாலும் தப்பு இல்லை. ஒரு மனிதனாய் பிறந்து நீங்கள் உங்கள் மனசில் இந்த இடத்த நான் அடையணும்னு நீங்கள் நினைக்கிறதுல எந்த தவறுமே கிடையாது. ஆனால் அந்த அடைவதற்கான அந்த இலக்குகளை நீங்கள் எப்படி எதிர்நோக்கி போகிறீங்க, எந்தெந்த இடத்துல அதற்கான ஸ்டெப் எடுக்கிறீங்க, எந்தெந்த பாதைகளை நீங்கள் தேர்வு பண்ணுறீங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது அதை நீங்கள் அடைய போகிறீர்களா அல்லது அதுவே உங்களுக்கு எதிராக மாறப்போகுதா அப்படின்றது எல்லாமே. ஆகவே ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நேரத்தையும் காலத்தையும் சரியாக பயன்படுத்த வேண்டும். இந்த காலகட்டம் குலதெய்வ வழிபாடு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் மறக்காமல், ஏன்னா போன பதிவுலையும் நான் அதை சொல்கிறேன், ஞாபகப்படுத்துறதுக்காக இந்த பதிவுலையும் சொல்கிறேன், வெள்ளிக்கிழமையானா ரிஷபராசிக்காரங்க கண்டிப்பாக அகத்திக்கீரை வாங்கிட்டு போய் பசுமாட்டுக்கு கொடுங்க. இது வீட்டில் வந்து பாருங்கள், நல்ல ஒரு செல்வ அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். பணம் வந்து தண்ணி மாதிரி செலவாகுதுங்க, இந்த பக்கம் வர்றதும் தெரியல, அந்த பக்கம் போகிறதும் தெரியல, இப்படி தான் பணம் வருதே ஒழிய இந்த பக்கம் செலவு ரெடியாக நிற்கிதுன்றவங்க எல்லாமே இந்த பணம் கையில் தங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். பெரும்பாலும் பொருளாதார ரீதியாக ஒரு மனிதன் ஸ்ட்ராங்காக இருந்துட்டாலே போதும், அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒரு 70% ப்ராப்ளத்தை எல்லாமே அந்த மனிதன் சரி பண்ணிடலாம். ஏன்னா இந்த அளவுக்கு இப்போ பணம் வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய இடத்துல இருக்குது. ஆனால் பணம் கொடுத்தாலும் கிடைக்காத சில பொருட்களும் இருக்க தான் செய்யுது. இங்கே நடைமுறையில் எது உண்மையோ அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆகவே உங்களுடைய ராசிப்படி நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் நான் சொல்லும் பொழுது அது இருந்துச்சுன்னா மாற்றிக்கோங்க. ஒருவேளை அது இல்லைன்னா ரொம்ப சந்தோஷங்க ஐயா, ரொம்ப மகிழ்ச்சி. நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய நபராக நீங்கள் இருக்கீங்க. நல்லது உங்களை வந்தே வந்தே சேரும் நிச்சயமாக. நான் அதனால தான் நான் சில பதிவுகளில் சொல்லியிருக்கேன், எப்போவுமே உங்களுக்கு கடவுள் அருள் இருக்குன்னா, நீங்கள் நல்லதை நினைக்கிறீங்கன்னா, எல்லாருக்கும் நல்லது நினைக்கிறீங்கன்னா, எதிர்காலம் நல்லபடியாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, இவ்வளவும் நினச்சி நீங்கள் தடுமாறிட்டு இருக்கீங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரபஞ்சமும் கடவுளும் உங்களுக்கு தேவையான விஷயங்களை கண்ணில் சரியான நேரத்தில் பட வைப்பார்கள். சரியான விஷயங்களை உங்கள் காதுக்கு சரியான நேரத்தில் கொண்டு வந்து சேர்ப்பார்கள். அதை புரிந்து கொள்ளக்கூடிய திறமை உங்ககிட்ட நிச்சயமாக இருக்கணும். ஐயா, நல்லவர்கள் கூட ஏன் கஷ்டப்படுறாங்கன்ற உண்மையை நான் சொல்லட்டுங்களா? உண்மை நீங்கள் அந்த கேள்வி நிறையா பேருக்கு அந்த சந்தேகங்கள் இருக்குது மனசில். ஏங்க ரொம்ப நல்லவங்க எனக்கு தெரிஞ்சு, ஆனால் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு. ஐயா, இந்த உலகத்தில் சில விஷயங்களை நம்ம ரொம்ப ஆழமாக யோசித்து அந்த உண்மையை தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, இங்கே நல்லவர்களாக இருப்பவர்களும் ஏன் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா, நல்லவர்களும் அவர்களை சுற்றி நடக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சரியான நேரங்களில் எப்படி நம்ம ஒரு விஷயத்தை எதிர்கொள்ளணும், எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல பேசக்கூடாது, எந்த இடத்தில் நம் திறமையை காட்ட வேண்டும்ன்ற எல்லா விஷயத்தையும் அந்த மனிதன் சரியாக பண்ணியிருக்கணும். பண்ணி இருந்தால் மட்டும்தான் நல்லவர்களும் நல்லபடியாக வாழ முடியும். ஏன்னா இப்போ நம்ம மனசார நல்லவங்களாக இருக்கோம் அப்படின்னோடனே நம்மளுக்கு கடவுள் எல்லாருமே தானாக கொடுத்துருவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதுதான் இங்கே நடைமுறையில் உண்மை. நீங்கள் எவ்வளவு நல்லவர்களாக இருந்தாலும் உங்களுடைய எதிர்காலம் நல்லபடியாக இருக்கணும்னா நீங்கள் கண்டிப்பாக எதிர்காலத்திற்கான தேடல் உங்ககிட்ட இருக்கணும். நீங்கள் எது மேலே நம்பிக்கை வைக்கணுமோ அது மேலே நம்பிக்கை வைக்கணும். தேவையற்ற பேச்சுக்களை உங்கள் பக்கம் கொண்டு வரவே கூடாது, மனசுக்குள்ளே கொண்டு வரவே கூடாது. எச்சரிக்கையாக இருக்கணும், உஷாராக இருக்கணும். சரியான நேரத்தில் உங்களுடைய வாய்ப்புகளை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தணும். புரியுதுங்களா? யார்கிட்ட இருந்து ஒதுங்கி இருக்கணுமோ அவங்கக்கிட்ட இருந்து ஒதுங்கி இருக்கணும். யாருக்கிட்ட நம்ம போய் நல்ல பழக்கங்களை ஏற்படுத்திக்கணுமோ அவங்கக்கிட்ட நல்ல வைப்ரேஷன் உள்ள ஆட்கள்கிட்ட பழக்கங்களை இதை எல்லாமே செய்யணும். செஞ்சாதான் நல்லவர்களாகவே இருந்தாலும் நல்லதை அடைய முடியும்.
சரிங்களா? அதனால் இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவரும் நல்ல எதிர்காலத்திற்கான தேடல் கொண்டவர்கள். அதனால தான் இந்த பதிவு உங்கள் கண்ணிலே பட்டிருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ராசிக்கான பலன்கள் நம்ம கொடுத்துட்ருக்கோம். வெறும் ராசி பலன்கள் மட்டும் இல்லை, அதையும் தாண்டி இங்கே பல விஷயங்கள் உங்கள் மனதை மாற்றும். அந்த மனதை மாற்றக்கூடிய விஷயம் உங்கள் நல்ல பாதையில் உங்களை பயணிக்க வைக்கும். ஒருவேளை தீய எண்ணம் கொண்டவர்கள் கூட ஒரு சிலர் இந்த பதிவை பார்த்தாலும் அவங்க மனசு மாறிடும். ஏனென்றால் ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி நான் முடிச்சிடுறேன். கடவுள் கொடுத்தது ஒரே ஒரு வாய்ப்பு தான் மனிதனாய் பிறந்தது. அரிது அரிது மானிடராய் பிறப்பதே அரிது. அப்போ இந்த ஒரு வாழ்க்கை எவ்வளவு பொக்கிஷம் பாருங்க, விலை மதிப்பே இல்லை. நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் வைரம், நம்ம வாங்குகிற நகை, வைரம், பைக்கு, காரு, வீடு இதெல்லாம் தான் வந்து இவ்வளோ ரேட்டு, இதுதான் வந்து ரொம்ப பணம் போட்டு வாங்க முடியாது, விலை மதிப்பு இல்லாதுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். கிடையாது. இந்த உலகத்தில் பிறந்துட்டாலே அது விலை மதிப்பு இல்லாதது தான். அதனால தான் அதை நீங்கள் செதற விட்டுறாதீங்க, அதை தடுமாறிடாதீங்க, அதை அலட்சியப்படுத்திட்டு போயிடாதீங்க. இதெல்லாம் நம்ம இவ்வளோ தூரம் மணிக்கணக்காக சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம். இனியாவும் நல்லதே நடக்கட்டும்.